ஓபிஎஸ் ஆதரவாளரான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்துள்ள நிலையில் வரக்கூடிய தேர்தலில் அவருக்கு திமுக தலைமை வாய்ப்பு தருமா என்று திமுக சார்பில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் களமிறக்கப்படுகிறாரா மனோஜ் பாண்டியன் ஓ பன்னீர்செல்வத்தின் படை தளபதியாக இருந்தவர் மனோஜ் பாண்டியன் ஓ பி எஸ் தர்மயுத்தம் தொடங்கிய போது முதல் ஆளாக அவருக்கு ஆதரவு கொடுத்தவர் மனோஜ் பாண்டியன் ஓ பி எஸ் இபிஎஸ் பிரச்சனையின் போது ஓ பி எஸ் உடன் அதிமுகவிலிருந்து வெளியில் வந்த மனோஜ் பாண்டியன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார் மனோஜ் பாண்டியனை பொறுத்தவரையில் அவர் மறைந்த சபாநாயகர் பி பாண்டியனின் மகன் கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நெல்லை மாவட்டத்தின் ஒரு தொகுதியாக இருந்த சேரன் மகாதேவி தொகுதியில் இருந்து சட்டப்பேரவைக்கு தேர்ந்த மனோஜ் பாண்டியன் பிறகு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை அதிமுக சார்பில் மாநிலங்களவைக்கு சென்றவர் கடந்த ஆண்டு அதிமுக சார்பில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு திமுக வேட்பாளரை மூவாயிரத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார் சசிகலாவின் தவறுகளை துணிச்சலாக ஜெயலலிதாவின் காதுகளுக்கு எடுத்து சென்றவர் மனோஜ் பாண்டியனின் தந்தை பிஹெச் பாண்டியன் என அதிமுகவினர் சொல்வது அந்த வகையில் மனோஜ் பாண்டியன் குடும்பம் ஜெயலலிதாவுக்கு நெருக்க

திமுக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை தரலாம் என்ற பேச்சு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் ஐம்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான தேர்தல் வரை திமுக ஐந்து முறை இங்கு நேரடியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக திமுக சார்பில் களமிறங்கியவர் பூங்கோதை ஆளடி அருணா இரண்டாயிரத்தி ஆறிலும் இரண்டாயிரத்து பதினாறிலும் திமுக சார்பில் வெற்றி பெற்ற பூங்கோதைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் திமுக தலைமை வாய்ப்பு கொடுத்தது பூங்கோதைக்கும் உள்ளூர் திமுக நிர்வாகிகள் சிலருக்கும் மோதல் போக்கு இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு திமுக தலைமை வாய்ப்பு தருமா என்று கேள்வி எழுந்த நிலையில் பூங்கோதை ஆலடி அருணாவுக்கே வாய்ப்பு கொடுத்தது திமுக தலைமை அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் களம் கண்டவர் தான் மனோஜ் பாண்டியன் இதனால் திமுக அதிமுக இடையே கடுமையான போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஆலங்குளத்தில் மூன்றாவது முறையாக வெற்றி பெறலாம் என காத்திருந்த பூங்கோதைக்கு தேர்தல் முடிவு அதிர்ச்சி கொடுத்தன அந்த தேர்தலில் பூங்கோதையை மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் குழ்த்தி இருந்தார் மனோஜ் பாண்டியன் வரக்கூடிய தேர்தலில் ஆலங்குளத்தில் யார் போட்டியிடுவது என்பதில் திமுக கடந்த முறை உட்கட்சி பூசலையும் தாண்டி திமுக பூங்கோதைக்கு வாய்ப்பு கொடுத்தது இந்த முறையும் அவருக்கே வாய்ப்பு தருமா அல்லது புதிய முகம் யாரையாவது களமிறக்குமா என்று கேள்வி எழுந்துள்ள நிலையில் மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்திருப்பதால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் களமிறக்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு இழந்துள்ளது ஆலங்குளத்தில் அதிமுக சார்பில் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றது பொதுவாக ஒரு கட்சியில் இணையும் போது சட்டமன்றம் நாடாளுமன்றம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை அதற்கான வாக்குறுதிகளை வாங்கிய பிறகேதான் மாற்றுக் கட்சியில் இணைவார்கள் அந்த வகையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை மனோஜ் பாண்டியனுக்கு தரும் என்று நம்புகிறார்கள் மனோஜ் ஆதரவாளர்கள் மனோஜ் பாண்டியனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கொடுத்தா பூங்கோதைக்கு ராஜ்யசபா செல்லக்கூடிய வாய்ப்பை திமுக தலைமை தரலாம் என்ற பேச்சும் இருக்கு இத பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க